எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிற இந்த வாக்கியத்தை கேட்ட உடனே எல்லாருக்குமே ஞாபகம் வந்திருக்கும். ரெண்டு கையிலையும் ஆஸ்கர் விருதை வச்சுக்கிட்டு ஏ ஆர் ரகுமான் அவர்கள் மேடையில் சொன்ன இந்த ஒரு வார்த்தை. ஒரு இசை கலைஞனாக இந்தியாவிற்கே பெருமை சேர்த்த பெருமை ஏ ஆர் ரகுமான் அவர்களுக்கே உண்டு. அவர்களுடைய இசை பாணி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. எல்லா பாடல்களுமே அடி மனசுலேருந்து நமக்கு பதியக்கூடிய ஒரு பாடல்கள். எப்பயாச்சும் நம்ம ஒரு பாடலை முணுமுணுத்துட்டே இருப்போம், பார்த்தா அது ஏ ஆர் ரகுமான் பாடலாக இருக்கும். எப்பயோ கேட்டிருப்போம், ஆனாலும் அது நம்ம மனசை விட்டு போகாமலே இருக்கும். மெலடி ஆகட்டும், ராக் சாங்ஸ் ஆகட்டும், அதே போல் குத்து பாடல்களாகட்டும், அவர் மேக்ஸிமம் வந்து குத்து பாடல்கள் வித்தியாசமான பாணியை அமைச்சிருப்பார். அவருடைய மெலடி சாங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ரோஜா திரைப்படத்திலிருந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த எல்லா திரைப்படங்களுமே பார்த்திங்கன்னா அவரோட ஸ்டைல் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்கும். இசைத்துறையிலே கொடிகட்டி பறக்கும் ஒரு கலைஞனாக இருக்கார். இன்றைக்குமே அவர் மிகச்சிறந்த ஒரு இசை ரசிகராக இருக்கார். அதனால தான் மக்கள் ரசிக்கிற அளவுக்கான இசையை இன்றைக்கு வரைக்குமே அவரால் கொடுக்க முடியுது. அவர் ஆஸ்கர் விருது வாங்கியிருக்காரு, தேசிய விருது வாங்கியிருக்காரு அப்படின்னு நிறைய விருதுகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாத்தையும் தாண்டி மக்களோட மனசில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்காரு ஏ ஆர் ரகுமான் அவர்கள். இசைக்காக இவர் நிறைய விருதுகள் வாங்கியிருந்தாலுமே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கான கோல்டன் குளோப் விருது, பாஃப்டா விருது அப்படின்னு இப்படிப்பட்ட விருதுகள் பெற்ற முதல் இந்தியராகவும் இருக்கார் ஏ ஆர் ரகுமான். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய அரசின் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது இவருக்கு. இவர் ஆசியாவின் மொசார்ட் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஏ சே திலீப் குமார், இதுதான் இவருடைய இயற்பெயர். ஜனவரி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். திரைப்பட இசை, மேடை இசை, இசையமைப்பாளர், இசை தயாரிப்பாளர், இசை இயக்குனர், பாடகர், இசை கருவி இசைப்பவர், இப்படி நிறைய வகைப்பாடுகள் இருக்குது இவரோட தொழிலில். அதே போல் மின்னணு இசைப்பலகை, குரல் இசை, கித்தார், பியானோ, ஹார்மோனியம், தாளம் அப்படின்னு ஏனைய இசைக்கருவிகளை வாசிக்கக்கூடிய திறமையும் இவர்கிட்ட இருக்குது. மேற்கத்திய இசைக்கருவிகளை இவர் கையாளுற அந்த திறன் பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். மாஸ்டர் தன்ராஜ் அவர்கள் இவங்களுக்கு இசை பயிற்சி கொடுத்தவங்க. இசைத்துறையும் தாண்டி இவருக்கு நிறைய கௌரவ பதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. Rio de Janeiro two thousand sixteen Olympic விளையாட்டுக்கள் போட்டியில் பங்கேற்கும் இந்திய அணிக்காக ஏ ஆர் ரகுமான் இந்திய அணியின் நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்டிருக்காரு. தமிழ் திரையுலகின் இசை பயணத்தை தொடங்கியவராக இருந்தாலும் கூட உலக அளவில் இவரோட இசைகள் ரொம்பவே பிரபலம். இங்கிலாந்தில் இருக்க உலக புகழ்பெற்ற லண்டன் டிரினிட்டி லேபன் கன்சர்வேட்டரின் கௌரவ தலைவராக ஐந்து ஆண்டுகளுக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்காரு ஏ ஆர் ரகுமான் அவர்கள். இசையையும் தாண்டி இந்தியாவையே உலக அளவிலே திரும்பி பார்க்க செய்தவர் ஏ ஆர் ரகுமான். ஒவ்வொரு மனிதருக்கும் சொந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தனித்துவமானது, அதே போல் தனிப்பட்டது. அதில் நிறைய விமர்சனங்கள் வரலாம், கருத்து வேறுபாடுகள் வரலாம், அது எல்லாமே அவங்களோட பர்சனல். இதை எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு மிகச்சிறந்த கலைஞனாக நம்ம மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. மேலும் அவர்கள் நிறைய வெற்றி அடையணும் அவருடைய தொழிலிலும் வாழ்க்கையிலும். பிறந்த தினமான இன்று அவரை வாழ்த்துவோம் நண்பர்களே. நன்றி.